அஸ்ஸலாமு அலைக்கும், hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து நல்ல ஒரு business ஐடியா ஒன்றோடு தான் இன்றைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் இருக்கிற உங்களோட சின்னவங்க பெரியவங்கள்லேருந்து எல்லாருக்குமே நல்ல ஃபேவரட்டாக பிடிச்ச மாதிரி ஒரு cake ரெசிபி ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து உண்மையிலே வந்து உங்களுக்கு இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஏர்ன் பண்ணிலுமான மாதிரி ஒரு வீடியோ ஒன்று தான் இது. chocolate mud cake எப்படி செய்கிறேன்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து மிச்சம் பெரிய செலவெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஈஸியாகவே செஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி கொஞ்சமாக நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா பெரிய லாபம் ஒன்று எடுக்கலுமான மாதிரி ஒரு சூப்பர் chocolate cake recipe ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணி இருக்கிறேன். இன்றைக்கி இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு எக்கை வச்சு சூப்பராகவே செஞ்சு கொள்ளையிலும். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 10 பீஸ் வந்து இந்த மாதிரி ரெண்டு எக்கை வச்சு செஞ்சீங்கன்னா 10 பீஸ் நீங்கள் வந்து உங்களோட ஷாப்லேயே வச்சு, உங்களுக்கு ஓன் ஷாப் இருந்தாலும் சரி, இல்லாட்டி யாருக்கு சரி வேறு ஷாப் ஒன்றுக்கு நீங்கள் கொடுத்துனாலும் பரவாயில்லை. ஆனால் நீங்கள் ஒரு நாளைக்கு 10 பீஸ் சேல் பண்ணினாலும் ஒரு மாதத்துக்கு வந்து எவ்வளோ உங்களுக்கு இன்கம் கிடைக்குதுன்றதை பாருங்கள். எங்களுக்கு வந்து பெரிய இதுக்கு முதலீடு எதுவுமே தேவையில்லை, ஈஸியாகவே செஞ்சு கொள்ளையிலும். அது மட்டும் இல்லாமல் பிளெண்டர் அதோட வந்து பீட்டர் எதுவுமே தேவையில்லை. பிளெண்டர் பீட்டர் ஒன்றுமே இல்லாமல் ஒரு விஸ்கை வச்சு எங்களுக்கு சூப்பராகவே இந்த ஃபஜ்ஜியான chocolate மட் கேக்கை வந்து எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அது மட்டும் இல்லாமல் cake செய்கிறதுக்கு அறவே தெரியாத பிகினர்ஸ்க்கு கூட இந்த கேக்கை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலும் கொஞ்சம் கூட பிழையே ஆகாது, சூப்பராகவே உங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். நீங்கள் வந்து உங்களோட அவனில் இருக்கிற டெம்பரேச்சர் மட்டும் நீங்கள் சரியாக பார்த்துக்கொண்டீங்கன்னா உங்களோட அவன் வந்து எந்த மாதிரின்றது வந்து உங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி டெம்பரேச்சரை வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டாக வந்து நான் ஒரு சட்டி ஒன்று எடுத்துக்கிறேன். இதில் வந்து நாங்கள் பட்டரை வந்து மெல்ட் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் இந்த Butter மெல்ட் பண்ண போகக்குள்ள லோ ஃப்ளேமில் வச்சு மெல்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வேறு நாளைக்கு சுகரும் பட்டரும் ஒன்றா சேர்த்து நாங்கள் பீட் பண்ணுவோம், அந்த மாதிரி தானே chocolate cake செய்வோம். இது வந்து முற்றிலுமே வித்தியாசம், நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக தான் இந்த cake வந்து நாங்கள் செய்ய போகிறோம். எங்களுக்கு வந்து சுகர் எல்லாம் இதில் மெல்ட் ஆக வேணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. பட் ஆனால் சூப்பராகவே வந்துடும் எங்களுக்கு அவனில் போட்டு எடுத்தோடனே நல்லாவே வரும். அதனால தான் நான் சொன்னேன், பிகினர்ஸ்க்கு வந்து நீங்கள் செய்ய தெரியாதவங்க கூட உங்களுக்கு பர்த்டே கேக்குனாலும் செஞ்சு கொள்ளையிலும், உங்களோட ஃபேமிலி யாருனாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு வந்து சர்வ் பண்ணிடலும். அந்த மாதிரியான நல்லாவே ஈஸியான மெத்தட் ஒன்று தான் இந்த chocolate மட் கேக்குன்ற. நல்ல ஃபேமஸும் கூட. இந்த chocolate mud cake வந்து அந்த மாதிரி டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டும் கூட. ஸோ எங்களுக்கு வந்து செய்கிறதுக்கும் ஈஸியாகவே இருக்கும். இப்போ நான் வந்து பட்டரை மெல்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் தண்ணி ஊற்றிக்கொள்கிறேன். இந்த இதில் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு இதை வந்து நோட் பண்ணிவிட்டு ஈஸியாகவே உங்களுக்கு செஞ்சு பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கே வந்து டார்க் Cocoa Powder சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து லைட்டாக இருக்கிற Cocoa பவுடரும் சேர்த்துக்கொள்ளையிலும் நான் வந்து டார்க் Cocoa Powder சேர்க்குறேன். chocolate cake வந்து டார்க் Cocoa Powder சேர்த்திங்கன்னா நல்லாவே டேஸ்ட் வந்து வரும். ஸோ அதனால் வந்து கலரும் நல்லாவே வரும். அதனால் டார்க் Cocoa Powder நான் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் கூட லம்ஸ் இல்லாமல் நல்லாவே வந்து இது ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்டருக்கு நாங்கள் எடுக்க வேணும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகின பிறகு இதை வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணி இதை வந்து கொஞ்சம் நல்லாவே கூலாக விடுங்க. நல்லா கூலாகட்டும். இப்போ இன்னொரு பெரிய லார்ஜ் பவுல் எடுத்து இதில் வந்து நான் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா மாவையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கே வந்து நாங்கள் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, உப்பு அது மூணையுமே சேர்த்துக்கொள்கிறேன். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ரெண்டுமே வந்து ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. ஒரே அளவில் எடுத்து சேர்த்துக்கோங்க. அதோட வந்து உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். எங்களுக்கு வந்து நேரத்தோடு நாங்கள் மற்ற cake எல்லாமே செய்யக்கொள்ள வந்து நாங்கள் மாவையும் பேக்கிங் பவுடரையும் ஒன்றா சேர்த்து சலிச்சு இந்த மாதிரி தான் செய்வோம். Cocoa பவுடரும் சேர்த்து சலிச்சு இப்படி தான் செய்வோம் chocolate cake செய்கிறேன்டா. இதுக்கு வந்து நான் சொன்னேனே இது வித்தியாசம் உண்டு. ஸோ அதனால் வந்து இது இப்படி தான் நாங்கள் வந்து செய்கிறோம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறிட்டு ஆறின பிறகு நாங்கள் ஏற்கனவே Cocoa Powder அந்த மிக்சரை வந்து இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். கொஞ்சம் கூட இதுலேயும் வந்து லம்ஸ் இருக்கவே கூடாது. நல்லா இந்த மாதிரி விஸ்கொண்டை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் வந்து சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் வந்து உங்களுக்கு நல்லாவே தெளிவாக விளங்கும். சில வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்துட்டு இடையில வந்து அப்படி இப்படின்ட்டு சில கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் போடுறீங்க. அப்போ நான் வந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் சிஸ்டர் அப்படின்றத வந்து நான் போட்டிருப்பேன். ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பவுலில் வந்து 2 முட்டையை வந்து நான் உடச்சி சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நல்லா வந்து ஒரு ஃபோக் கொண்டை வச்சு நல்லா இதை வந்து நல்லா அடிச்சுக்கோங்க. முட்டையை வந்து நல்லா அடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து இதுக்கு சேர்க்குறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எங்களுக்கு வந்து இதுக்கு பெரிய கோஸ்டெல்லாம் ஒன்றுமே போகாது, செலவெல்லாம் வரவே இல்லை. நாங்கள் வந்து செலவழிக்கிறது வந்து முக்கியமாக இந்த இன்க்ரீடியன்ஸில் வந்து கொஞ்சம் கூடியாக செலவு போகிறது வந்து பட்டருக்கு மட்டும்தான். மற்றது எல்லாமே வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும். அதெல்லாம் வந்து பெரிய கோஸ்ட் ஒன்று இல்லை. ஸோ வந்து எங்களுக்கு நல்லாவே இதை செஞ்சு கொள்ளையிலும். ஆனால் டபுள் ட்ரிபிளாக வந்து எங்களுக்கு இதில் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு லாபம் உண்டு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த எக்கை நல்லாவே அடிச்சுட்டு அதுக்கு வந்து வெனிலா சேர்த்துக்கொண்டேன். வெனிலா சேர்த்துட்டு இந்த நாங்கள் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்ச மிக்சரில் இந்த எக்கை ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நல்லா கொஞ்சம் கூட லம்ஸ் இல்லாமல் நல்லா எக்கெல்லாம் நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகுறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் பேக்கிங் ட்ரேயை ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சேன். நீங்கள் எப்போ cake செய்கிறண்டாலும் நேரத்தோடய நீங்கள் வந்து பேக்கிங் ட்ரேயை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு cake பேட்டரை மிச்சம் நேரம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேட்டரை செஞ்சோடனே எங்களுக்கு வந்து பேக்கிங் ட்ரேயில் ஊற்றிட்டு பேக் பண்ணிக்கொள்ளலும். இந்த டைமில் நீங்கள் வந்து அவனை 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. 250 செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. உங்களோட அவன் வந்து உங்களுக்கு தான் தெரியும் எப்படி அது வந்து குக் ஆகுற அதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 45 நிமிஷம் இதை வந்து நல்லா குக் பண்ணி பேக் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இது வந்து mud cake வந்து மேலால் இப்படி தான் கொஞ்சம் லேசாக கிராக்கர்ஸ் வந்து பெய்த்திருக்கும், கிராக்ஸ் எல்லாம் இருக்கும். அது வந்து கணக்கெடுக்க வேணாம், அது அப்படி தான் இருக்கும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் நல்லா ஆறின போகிறோம் ஒரு cake போர்டு ஒன்றுக்கு மேலே வச்சு இதை வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கொள்கிறேன். பார்ச்மெண்ட் பேப்பரை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இதை சாண்ட்விச் பண்ணிக்கொள்ள போகிறேன். நீங்கள் cake வந்து பேக் பண்ணி முடிஞ்ச பிறகு நல்லாவே வந்து கூல் டவுன் ஆக வச்சுட்டு தான் நீங்கள் எடுக்க வேணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த தூள் தூளாக வராது. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஏற்கனவே Butter ஐசிங் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்து Butter ஐசிங் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கண்டா வந்து நீங்கள் நேரத்தோடய ஒரு 1 ஹவருக்கு முதலே வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. வெளியே எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பெச்சுலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த இது பபிள்ஸ் எல்லாம் ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி நல்லாவே வந்து க்ரீமி டெக்ஸ்டருக்கு வர வேணும். அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு வந்து ஐசிங் பண்ணிடலும். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் வந்து நேரத்தோடு வெளியே எடுத்து வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் சாண்ட்விச் பண்ணி முடிஞ்சு இப்போ இதுக்கு மேலே வந்து நான் chocolate கனாஷை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இந்த chocolate கனாஷ்க்கு வந்து நான் கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ் நல்லா சின்னதாக வந்து க்ரஷ் பண்ணி இதில் வந்து சேர்த்துருக்கிறேன். நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். அது உங்களோட விருப்பம் தான், அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நார்மலாகவே கனாஷை மட்டும் உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளவும் மேலும். இப்போ இது வந்து இதுக்கு மேலே நல்லா போட்டுட்டு ரவுண்டுக்கும் இந்த மாதிரி நல்லாவே அந்த வடிஞ்சு வரக்குள்ள எல்லாமே நல்லாவே வந்து தேய்ச்சிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், எங்களோட chocolate cake வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ இதுக்கு மேலே வந்து இப்படியே எங்களுக்கு வைக்கவும் மேலும், அப்படி இல்லாட்டி சின்ன ஐசிங் ஒரு பூ மாதிரி போட்டு எங்களுக்கு வச்சுக்கொள்ளவும் மேலும். அப்படி இல்லாமல் நான் வந்து சாக்லேட்டை வந்து சின்னதாக நல்லா வந்து கிரேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து இதுக்கு மேலே வச்சு நான் வந்து கார்னிஷ் பண்ணிக்கொள்ள போகிறேன். அது வந்து உங்களோட விருப்பம். கார்னிஷ் பண்ணுறது வந்து எப்படி வேணும்னாலும் உங்களுக்கு வந்து கார்னிஷ் பண்ணிக்கொள்ளலும். நான் வந்து நல்லா சாக்லேட்டியாக இருக்க வேணுன்றதுக்காக chocolate கொஞ்சம் இந்த மாதிரி கிரேட் பண்ணி மேலால் சேர்த்துக்கொள்கிறேன்.
பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து நாங்கள் கேக்கை செஞ்சு முடிச்சிட்டோம். இது செய்கிறதுக்கு வந்து அவ்வளோ நேரமே எடுக்காது. பேக் பண்ணுறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு கொஞ்சம் நேரம் போகும். இன்னும் நீங்கள் நினச்சோன்னே பட்டுன்னு செஞ்சிடலும். பிகினர்ஸ்க்கு வந்து இந்த cake சூப்பராகவே இருக்கும்னு நம்புகிறேன். இது வந்து மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சேல் பண்ணுறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து இப்படி மோல்டு வந்து கிடைக்கும். மோல்டும் இல்லை, இது வந்து ஒரு கப் மாதிரி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஹோல்சேலாக வந்து எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ இதில் வந்து நாங்கள் போட்டு சேல் பண்ணக்குள்ள நல்லா பார்க்குறதுக்கும் பசந்தாக இருக்கும். எடுக்கிறவங்க வந்து டக்குன்னு எடுப்பாங்க. பார்த்தோன்னே வந்து கண்ணுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறனால சாக்லேட்க்கு விருப்பமானவங்க வந்து சுருக்காவே எடுக்கிற. எப்படியுமே வந்து ஒரு நாளைக்கு 10 பீஸ் வந்து ஷுவராக வந்து உங்களுக்கு சேல் ஆகும். அதில் வந்து நீங்கள் கவலைப்படவே வேணாம். நீங்கள் வந்து ஒரு முறை செஞ்சு நீங்கள் வந்து சேல் பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட chocolate ஃபஜ்ஜியான mud cake வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து அந்த கப்பில் இந்த மாதிரி வச்சிட்டேன். இப்போ வந்து இதுக்கு நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ள வேணும். எக்ஸ்பயர் டேட் இதெல்லாம் போட்டு எவ்வளோன்றது போட்டு கிராமும் போட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ள வேணும். இது ஒரு பீஸ் எவ்வளோண்டு உங்களுக்கு வேணும்டா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன். தேவையானவங்க வந்து கமெண்ட்டில் கேளுங்க. எங்களோட சேனலில் வந்து business ideas, vlogs, அதே மாதிரி ரெசிபீஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு வந்து தேவையானது வந்து ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் போய்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா ரெசிபிஸும் அதில் வந்து இருக்கி. உங்களுக்கு என்ன ரெசிபி தேவைண்டாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் வந்து ஒரு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன். லேடிஸ் ஆகிய நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே நிறைய ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலுமான மாதிரி சூப்பர் நல்ல வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது எல்லாத்தையும் பார்த்து நீங்களும் இன்றைக்கே வந்து business ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my World Recipes. Thank you so much for watching.